நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகத்தையே தன்னுடைய கைப்பிடிக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பெரும் படை நடத்தி உலகின் பெரும் பகுதியை கைப்பற்றிய கொடுங்கோலன் என்று வர்ணிக்கப்படுகின்ற, கடுமையான குற்றங்களை விதிப்பதில் சித்திரவதை செய்வதில் கைதேர்ந்தவன், ஆனாலும் உலகத்தின் பெரும் பகுதியை ஆண்டவன் என்று போற்றப்படுகின்ற செங்கிஸ்கான் இந்தியாவின் மீது மட்டும் ஏன் படையெடுக்காமல் தயங்கினார் என்பதை பற்றி விரிவாக காண்போம். சுமார் எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கருங்கடல் முதல் பசிபிக் பெருங்கடல் வரை பரந்து விரிந்த பிரம்மாண்டமான சாம்ராஜ்யத்தை மங்கோலிய நாடோடி செங்கிஸ்கான் நிறுவினார். அவருடைய இயற்பெயர் தெமுஜின் என்பதுதான் அவருக்கு தாய் தந்தை வைத்த பெயர். அவர் ஒரு நாடோடி, ஆனால் பேரரசர் என்று உலகம் முழுவதும் அறியப்படுகிறார். புகழ்பெற்ற பைக்கால் ஏரியின் கிழக்கே கரடுமுரடான பகுதியில் நாடோடி ஒருவரின் குழந்தையாக பிறந்தார் தெமுஜின். பிறக்கும் போது அவரது உள்ளங்கையில் சிவப்பு மச்சம் ஒன்று இருந்ததாகவும் அது அவர் எதிர்காலத்தில் சிறந்த வெற்றியாளராக வருவதற்கான அடையாளமாக கருதப்பட்டதாகவும் ஒரு புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தெஜிமூன் நாளடைவில் செங்கிஸ்கான் என்று பெயர் பெற்றார். செங்கிஸ்கான் சிறுவனாக இருந்தபோதே எதிரிகள் நச்சு கொடுத்து அவரது தந்தையை கொலை செய்து விட்டார்கள். அவர் மிகச் சிறிய வயதிலேயே ஆதரவற்றவராக மாறிப்போனார். செங்கிஸ்கான் என்ற பெயர் அவரை இஸ்லாமியர் என்று பலர் நினைக்க காரணமாக இருக்கிறது. உண்மையில் கான் என்பது மரியாதைக்குரிய பட்டப்பெயர். மங்கோலியரான செங்கிஸ்கான் வானத்தை வணங்கும் பாரம்பரியத்தை கொண்ட சாமானிசத்தில் நம்பிக்கை பெற்றிருந்தார். கல்வி அறிவு இல்லாத செங்கிஸ்கான் தனது ஆரம்பகால வாழ்க்கையை அவமானம் மற்றும் வறுமையில் கழித்தார். இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்று கேட்டால், அவரது வெற்றி பயணம் அவருடைய ஐம்பதாவது வயதில்தான் தொடங்குகிறது. உலகின் தலை சிறந்த போர் வீரர்களில் ஒருவராகவே செங்கிஸ்கான் இருந்தார். செங்கிஸ்கான் தலைமையின் கீழ் உருவான மங்கோலிய வம்சம் சீனா, மத்திய ஆசியா, ஈரான், கிழக்கு ஐரோப்பா மற்றும் ரஷ்யாவின் பெரும் பகுதியை ஆண்டது.
செங்கிஸ்கானின் படைகள் Austria, Finland, Croatia, Hungary, Poland, Vietnam, Burma, Japan மற்றும் இந்தோனேசியா வரை சென்றார்கள். செங்கிஸ்கானின் மங்கோலிய பேரரசு பன்னெண்டு மில்லியன் சதுர மைல்களுக்கு மேல் பரவி இருந்தது. அதாவது ஆப்பிரிக்க கண்டத்திற்கு சமமான பரப்பளவையும் வட அமெரிக்க கண்டத்தை விட பெரிய இடத்தையும் செங்கிஸ்கான் ஆண்டார். மங்கோலிய பேரரசுடன் ஒப்பிடுகையில் ரோமானிய பேரரசு மிக சிறியதாக இருந்தது. வரலாற்றில் இடம்பெற்றுள்ள பேரரசர்களில் மகா அலெக்சாண்டர் தனது தந்தை பிலிப் உருவாக்கிய பிரம்மாண்டமான போர் கட்டமைப்பை கொண்டிருந்தார். ஜூலியஸ் சீசர் முன்னூறு ஆண்டு காலமாக இராணுவ மேன்மை பெற்றிருந்த ரோமானிய பின்னணியை கொண்டிருந்தார். தென்கிழக்கு ஆசியாவை கட்டி ஆண்ட ராஜேந்திர சோழன் அவருடைய தந்தை ராஜராஜ சோழன் உருவாக்கிய போர் படையை வைத்திருந்தார். பிரெஞ்சு புரட்சிக்கு பிறகு கிடைத்த மக்கள் ஆதரவே நெப்போலியனின் ஆட்சிக்கு அடித்தளமாக இருந்தது. இவற்றுக்கு நேர் மாறாக செங்கிஸ்கான் தனது சொந்த முயற்சியிலேயே மாபெரும் சாம்ராஜ்யத்தை கட்டமைத்தார். அத்துடன் அவர் ஏராளமான அரசியல் மற்றும் சமூக பிரச்சனைகளையும் சமாளிக்க வேண்டிய துர்பாக்கியம் அவருக்கு இருந்தது. இப்படி பல்வேறு சிக்கல்களுக்கு மத்தியில் மிகுந்த சிரமத்துடன் தனக்கென சரித்திரத்தில் ஒரு முக்கிய இடத்தை உருவாக்கி கொண்டவர்தான் செங்கிஸ்கான். இளம் வயதிலேயே கழுகுகளை பயன்படுத்தி பறவைகளை வேட்டையாடும் கலையை செங்கிஸ்கான் கற்றுக்கொள்ள தொடங்கினார். அப்போதெல்லாம் எதிர்காலத்தில் தலைவராக உருவாகும் ஒவ்வொருவருக்கும் இது ஒரு அத்தியாவசிய திறமையாக கருதப்பட்டது. செங்கிஸ்கான் எழுத படிக்க தெரியாதவர், கல்வி கற்காதவர். பதிமூணு வயதாக இருந்தபோதே அவருடைய சகோதரர் டெக்டர் என்பவரை கொலை செய்தார். இளம் வயதிலேயே தனது சகோதரரை கொல்ல துணிந்த அவருடைய துணிவு இரக்கமற்ற அவரது சுபாவத்தை காட்டுகிறது. தனது இளமை பருவத்திலேயே எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கும் திறனை வளர்த்து கொண்டார். தந்தையின் மூத்த மகனான பெக்டர் மரபுகளின்படி வாரிசாக வருவதற்கான உரிமை பெற்றவராக இருந்தார். எனவே செங்கிஸ்கான் மூத்த சகோதரனை தனது போட்டியாளராக கருதினார். அவரை கொலை செய்தார். படிப்படியாக தன்னை ஒரு இளம் போர் தளபதியாக நிலை நிறுத்தி கொள்ள தொடங்கிய செங்கிஸ்கான் கிட்டத்தட்ட தனது வாழ்நாள் முழுவதையும் கூடாரங்களிலும் போர்க்களங்களிலும் கழித்தார். இதனால் நாட்டை நிர்வாகம் செய்ய அவருக்கு சிறிது நேரம் மட்டுமே கிடைத்தது.
செங்கிஸ்கான் சிறந்த திறன்களை கொண்ட மனிதர். அவர் ஓர் கடவுளைப் போல தனது படையை நடத்தினார். கோராசானுக்கு வந்தபோது அவருக்கு அறுபத்தைந்து வயது. உயரமாகவும் நல்ல உடலமைப்புடனும் இருந்த அவரது முகத்தில் முடி மிக குறைவாகவும் வெண்மையாகவும் இருந்தது. அவரது கண்கள் பூனையின் கண்களைப் போல இருந்தன. அவரது உடலில் மிகப்பெரிய ஆற்றல் இருந்தது. தனது எதிரிகளிடம் இரக்கமே காட்டாதவர் செங்கிஸ்கான். விஷம் பூசப்பட்ட அம்பினால் காயமடைந்தார் ஒரு முறை செங்கிஸ்கான். அந்த நாட்களில் போரில் பயன்படுத்தப்படும் அம்புகளில் பாம்புகளின் கொடிய விஷம் பூசப்படுவது பழக்கம். சண்டையில் அம்பால் ஒருவர் தாக்கப்பட்டால் அதில் உள்ள விஷம் உடலில் விரைவாக பரவும். உடலில் விஷம் நீண்ட நேரம் தங்கினால் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும். அம்பால் தாக்கப்பட்டவருக்கு உடனடி சிகிச்சை அளிக்க காயம்பட்ட இடத்தை சுத்தப்படுத்தி பருக பால் கொடுக்க வேண்டும். ஆனால் செங்கிஸ்கானுக்கு ஏற்பட்ட காயம் கடுமையானதாக பெரிதாக இருந்தது. அவரது கழுத்தில் பாய்ந்த அம்பு ஒரு நரம்பை துண்டித்தது. அதிக இரத்த இழப்பை ஏற்படுத்தியது. அந்த நேரத்தில் அவரது தளபதிகளில் ஒருவரான ஜெல்மே செய்த சமயோசித முதல் உதவியால் செங்கிஸ்கானின் உயிர் காப்பாற்றப்பட்டது. இரத்த போக்கை நிறுத்த முடியாத நிலையில் அவர் செங்கிஸ்கானின் கழுத்தில் இருந்து விஷம் கலந்த இரத்தத்தை உறிஞ்சி அதை வெளியே துப்பி அதன் பரவலை கட்டுப்படுத்தினார். சிறிது நேரத்திற்கு பிறகு செங்கிஸ்கானுக்கு சுய நினைவு வந்தது. உடனே அவருக்கு பால் கொடுத்த ஜெல்மே அவரது உயிரை காப்பாற்றினார். ஆனால் தனது உயிரை காப்பாற்றியவரை பாராட்டுவதற்கு பதிலாக முரட்டுத்தனமாக நடந்து கொண்ட செங்கிஸ்கான் அந்த விஷம் கலந்த இரத்தத்தை இன்னும் கொஞ்சம் தூரமாக துப்ப முடியாதா என்று அவரை திட்டி தீர்த்தார். செங்கிஸ்கானின் ஆளுமையில் பல குறைபாடுகள் இருந்த போதிலும் அவரது அரசியல் திறமைகளில் எந்த சந்தேகமும் இல்லை என பெரும்பாலான வரலாற்று ஆசிரியர்கள் நம்புகிறார்கள். செங்கிஸ்கான் இராணுவ திட்டமிடலில் ஒப்பிட முடியாத தலை சிறந்தவராக இருந்த போதிலும் அவர் ஓர் போர் தளபதியைப் போல திறம்பட செயல்படவில்லை. மக்களின் மனதையும் மனித உளவியலையும் படிக்கும் அவரது திறன் குறிப்பிடத்தக்கது. அவரது கற்பனையும் போற்றத்தக்கது. பல தனிப்பட்ட அதிர்ச்சிகளை கடந்து வந்தவர். தொலைநோக்கு பார்வை கொண்ட அவர் கட்டுப்பாடு கொண்டவர் மற்றும் தந்திரமான மனிதர். அது மட்டுமல்ல, இரக்கம், நன்றி போன்றவை இம்மியளவும் இல்லாதவர், பழிவாங்கும் தன்மை கொண்டவர் என்பது அவரை பற்றி வைக்கப்படுகின்ற விமர்சனங்கள். செங்கிஸ்கான் மிகவும் எச்சரிக்கையாகவும் கூர்ந்து கவனிப்பவராகவும் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அவர் படையை முன்னால் இருந்து வழிநடத்தும் இயல்பு கொண்டவர் அல்ல. செங்கிஸ்கான் கோபப்படும் சுபாவத்தை கொண்டவர். ஆயிரத்தி இருநூத்தி இருபதுகளில் டிரான்சாக்சியானாவை கைப்பற்றிய பிறகு மேற்கு ஆசியாவில் உள்ள இஸ்லாமிய இளவரசருடன் தொடர்பு கொள்ள மொழிபெயர்ப்பாளர் மற்றும் எழுத்தர் ஒருவரையும் நியமித்தார். செங்கிஸ்கானின் கொடூரத்தை விவரிக்கும் வேறு சில கதைகளும் உண்டு. அவர் ஒரு நகரத்தை கைப்பற்றியதும் இளைஞர்கள் மற்றும் உடல் தகுதி உள்ளவர்களை தவிர மற்ற அனைவரையும் வரிசையாக நிற்க வைத்து அம்புகளை எய்து கொல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு முறை வயது முதிர்ந்த பெண் ஒருவர் மங்கோலியர்களிடம் தனது உயிரை காப்பாற்றுமாறு கேட்டால் அதற்கு ஈடாக விலை மதிப்பற்ற முத்து ஒன்றை தருவதாக அந்த பெண் கூறினார். முத்து எங்கே இருக்கிறது என்று கேட்டபோது அதை விழுங்கி விட்டதாக அந்த பெண் கூறினார். செங்கிஸ்கானின் வீரர்கள் தங்களிடம் இருந்த வாளால் அந்த பெண்ணின் வயிற்றை கிழித்து அந்த முத்தை எடுத்தார்கள். ஒரு பெண் தன்னுடைய வயிற்றில் முத்தை பதுக்கி வைத்திருந்ததை போல பிற பெண்களும் முத்தை பதித்து வைத்திருக்கலாம் என்று எண்ணிய செங்கிஸ்கானின் வீரர்கள் பல பெண்களின் வயிறை கிழித்து சோதித்தார்கள். செங்கிஸ்கான் கொடூரமானவர், பழி வாங்குவதில் வல்லவர் மற்றும் துரோகம் செய்யும் மனிதர் என்பதை அனைத்து வரலாற்று ஆசிரியர்களும் நிரூபிக்கிறார்கள். செங்கிஸ்கான் கொடூரமானவர் என அவரது சகாக்கள் கருதவில்லை. ஏனென்றால் இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் குற்றங்கள் என்று நாம் கருதுபவை அனைத்துமே பதிமூணாம் நூற்றாண்டில் சர்வ சாதாரண நிகழ்ச்சிகளாக இருந்தன. அது மட்டுமல்ல, கிறிஸ்துவ படையெடுப்பாளர்கள் கூட இதில் விதிவிலக்கல்ல. பதினாறாம் நூற்றாண்டில் பிரிட்டனின் எட்டாம் ஹென்றி செய்த கொடுமைகளை விட குறைவான கொடுமைகளையே செங்கிஸ்கான் செய்தார் என்று சொல்லலாம். அதை போல கொடுமைகளை செய்வதில் தைமூர் மற்றும் சீனர்களும் செங்கிஸ்கானை மிஞ்சியவர்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட செங்கிஸ்கான் இந்திய எல்லையில் மட்டும் ஒரு தோல்வியை சந்தித்தார். ஆனால் அந்த தோல்வியும் பிறகு வெற்றியாக மாற்றினார். அதற் பிறகுதான் இந்தியாவிற்குள் வருகின்ற எண்ணத்தை செங்கிஸ்கான் கைவிட்டார். ஆயிரத்தி இருநூத்தி பதினொன்னு முதல் ஆயிரத்தி இருநூத்தி பதினாறு வரை மங்கோலியாவிற்கு அப்பால் சீனாவை கைப்பற்றும் தனது இலக்கை நோக்கி செங்கிஸ்கான் ஐந்து ஆண்டுகள் பயணித்தார். பர்வான் போரில் மங்கோலியர்களுக்கு எதிராக குவாரசிமிய பேரரசின் கடைசி ஆட்சியாளரான சுல்தான் ஜலால் அல்தின் ஓர் அரிய வெற்றியை பெற்றார். இது செங்கிஸ்கானை கோபப்படுத்தியது. ஜலாலுதீனை பின்தொடர்ந்த செங்கிஸ்கான் இந்தியாவின் எல்லையை அடைந்தார். செங்கிஸ்கானுக்கும் ஜலால் அல்தினின் படைகளுக்கும் இடையிலான இறுதி போர் சிந்து நதி கரையில் நடந்தது. ஜலால் அல்தினின் படையை செங்கிஸ்கான் மூன்று பக்கங்களிலும் சுற்றி வளைத்தார். அவர்களுக்கு பின்னால் சிந்து நதி பாய்ந்து கொண்டிருந்தது. ஜலால் தனது அனைத்து படகுகளையும் அழித்தார். எனவே அவரது வீரர்கள் போர்க்களத்திலிருந்து தப்பிக்க முடியவில்லை. செங்கிஸ்கானை விட அதிகமான வீரர்களை கொண்டிருந்த ஜலான் செங்கிஸ்கானின் முதல் தாக்குதலை முறியடித்தார். ஆனால் செங்கிஸ்கானின் வீரர்கள் மிக சிறிய பகுதியில் பரவியிருந்ததால் அம்புகளை எய்வதும் வாள்களால் சண்டையிடுவதும் அவர்களுக்கு கடினமாக இருந்தது. இந்த போரை விவரிக்கும் முகமது நேசவி, மங்கோலியர்களின் அழுத்தம் அதிகரிக்க தொடங்கிய போது ஜலால் அல்தீன் தனது குதிரையுடன் நூத்தி எண்பது அடி ஆழமுள்ள சிந்து நதியில் குதித்தார். தோராயமாக இருநூத்தி முப்பது மீட்டர் அகலத்தை கடந்து ஆற்றின் மறு கரையை அடைந்தார். ஜலாலுதீனின் துணிச்சலை கண்ட செங்கிஸ்கான் அவரை குறிவைக்க வேண்டாம் என தனது வீரர்களை தடுத்தார். ஆனால் ஜலாலுதீன் தோழர்களை விட்டு வைக்கவில்லை செங்கிஸ்கான். அவரது வில் படை வீரர்கள் துல்லியமாக இலக்கு வைத்து ஜலாலின் படையில் பெரும்பாலானோரை கொன்றனர். ஜலாலின் மகன்கள் மற்றும் ஆண் உறவினர்கள் என பலருக்கும் செங்கிஸ்கான் மரண தண்டனை விதித்தார். அதற்கு பிறகு ஜலாலுதீன் அங்கிருந்து தப்பித்து சுல்தான் இல்டுமிஸிடம் அடைக்கலம் கோரினார். ஆனால் இல்டுமிஸ் அடைக்கலம் தரவில்லை. இருந்தாலும் அவரை காப்பாற்றினார். அதற்கு பிறகு செங்கிஸ்கான் சிந்து நதி அபாயகரமான நதி, அதுவும் இல்லாமல் கைபர் போலன் கணவாயை தாண்டுவது என்பது இப்போதைக்கு தேவையில்லாத பிரச்சனையை ஏற்படுத்தும் என்று எண்ணிய காரணத்தால் அதற்கு பிறகு ஜூலை ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழு வாக்கில் செங்கிஸ்கானின் உடல்நிலை மோசமடைந்தது. தனது அனைத்து மகன்களையும் நம்பகமான தளபதிகளையும் வரவழைத்தார். அவரது படுக்கைக்கு அருகில் நின்றவர்களுக்கு அவர் இனி நீண்ட நேரம் உயிர் வாழ மாட்டார் என்பது புரிந்துவிட்டது. ஆனால் செங்கிஸ்கானுக்கு காய்ச்சல் இருப்பதாக மக்களிடம் கூறப்பட்டது என்று ஒரு வரலாற்று ஆசிரியர் வர்ணிக்கிறார். மரண படுக்கையில் இருந்த செங்கிஸ்கான் தனது மகன்களிடம், வாழ்க்கை மிகவும் குறுகியது, என்னால் உலகம் முழுவதையும் வெல்ல முடியவில்லை, இந்த பணியை நீங்கள் முடிக்க வேண்டும், உலகின் மிக பெரிய பேரரசை உங்களிடம் விட்டு செல்கிறேன், அதை பாதுகாக்க நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். உங்களுக்குள்ளே நீங்கள் சண்டையிட்டால் இந்த பேரரசு உங்கள் கைகளிலிருந்து நழுவி விடும் என்று கூறினார். தலைமை பதவிக்காக தனது மூத்த அண்ணனையே கொன்ற செங்கிஸ்கான் அவருடைய வாயிலிருந்து இந்த வார்த்தைகள் வந்த சிறிது நேரத்தில் அவரது உயிர் உடலை விட்டு நழுவியது என கூறிக்கொண்டு, மீண்டும் இதை போன்ற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.